அன்புக்குரிய ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் அடியனின் இனிய வணக்கங்கள். ஒரு ஜாதகத்தில் திருமணம் தடைபெற காரணம் யார்? தசாபுத்தியா, கிரக தொடர்பா அப்படிங்கிற ஒரு நிலையில ஆய்வு. ஒரு ஜாதகத்தில் எளிமையாக திருமணம் நடத்துறதுக்கு இரண்டும் தேவைப்படுகிறது சார். கிரக தொடர்பும் வேணும், அதற்கு நிகரான காலத்தில் தசாபுத்தியும் நடக்க வேண்டும். ஒரு மனிதனுக்கு சரியான காலத்தில் திருமணம் நடக்கணும் அப்படின்னா அதற்கான என்னென்ன ஜோதிட விதிகள் இருக்கு அப்படிங்கிற பார்த்துக்கலாம். இது ஜோதிடர்களுக்கு மிக பயனுள்ள ஒரு பொக்கிஷமான ஒரு வீடியோ தொகுப்பாக இருக்கும். அப்போ ஜாதகர் என்று சொல்லக்கூடிய குரு, செவ்வாய், சனி ஆகிய கிரகங்களுக்கு ஒரு பெண் கிரக தொடர்பு இருக்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு சரியான காலத்தில் திருமணம் நடைபெறும். அவ்வாறு செயல்படக்கூடிய குருவுக்கோ செவ்வாய்க்கோ சனிக்கோ உள்ள ஒரு பெண் கிரக தொடர்பு என்பது சரியான அளவில் வர வேண்டும். அப்படி வந்தால் அந்த ஜாதகருக்கு சரியான காலகாலத்தில் தசாபுத்தியும் இயங்கும் பொழுது திருமணம் தடையில்லாமல் நடைபெறும். இந்த செவ்வாய் செவ்வாய் குரு, சனி இந்த மூன்று கிரகங்களுக்கும் இந்த மூன்று கிரகங்களுக்கும் ஒரு பெண் கிரக தொடர்பு வருகின்றென்றால் அந்த பெண் கிரக தொடர்பு என்பது ராகு கேதுவின் பிடியின்குள் மாட்டக்கூடாது. அவ்வாறு மாட்டினாலும் தாமத திருமணம் நடைபெறும். அடுத்தது லக்னாதிபதியோ அல்லது ஏழாம் அதிபதியோ வக்ரமடையாமல் இருக்க வேண்டும். இந்த நிலைகளில் இருந்து ஜாதகருக்கு ஒன்று, இரண்டு, மூன்று, ஏழு, பதினொன்று ஆகிய இடத்தில் இருந்து திசா புத்திகள் நடக்கும் பொழுது திருமணம் நடைபெறும். இதில் அந்த வீட்டின் அதிபதியும் இருக்கலாம், அதில் அமர்ந்த கிரகங்களும் இந்த காலகட்டத்தில் ஜாதகருக்கு திருமணத்தை நடத்தி கொடுக்கும். அப்போ ஒரு ஜாதகர் என்பவருக்கு ஒரு ஆண் கிரகத்திற்கு ஒரு பெண் கிரக தொடர்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். அதே போல் ஒரு பெண் என்று எடுத்துக்கிட்டிங்கன்னா பெண் என்கிற கிரகத்திற்கும் அதுக்கு ஒரு ஆண் கிரக தொடர்பு வேண்டும். சுக்கிரன், சந்திரன், புதன் அப்படிங்கிற இந்த கிரகங்களுக்கு திரிகோணத்திலேயோ ஒரே வீட்டிலேயோ ஒரு ஆண் கிரக தொடர்பு அப்படிங்கிறது இருக்கணும். இந்த தொடர்பு இருந்தால்தான் அந்த பெண்களுக்கும் சரியான காலத்தில் திருமணம் அமையும். இல்லை அப்படின்னா அந்த பெண்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது தாமதம், தடையை ஏற்படுத்தும். அவங்களுக்கும் இதே விதிதான். அப்போ இந்த ஆண் என்கிற ஒரு கிரக தொடர்போடு பெண் க பெண் ஜாதகத்தில் பெண்ணுக்கு ஆண் என்கிற கிரகத்தோடு ராகு கேதுகள் தடை இல்லாமல் இருந்தால் மிக சரியான காலத்தில் திருமணம் நடைபெற்றும். இவங்களுக்கும் தசாபுத்திகள் இருந்து திருமணம் நடைபெறும். ஐயா, இந்த விதிகள் எல்லாம் என் ஜாதகத்தில் இல்லை, அப்போ என் வாழ்க்கையில் திருமணம் நடைபெறாதா அப்படின்னு கேள்வி கேட்டால் இல்லை, அங்கேயும் திருமணம் நடைபெறும். அவங்களுக்கு வெறும் கோச்சார கிரக தொடர்புள்ள வருங்காலங்களிலேயே திருமணம் நடக்கும். நம்ம பொதுவாக திருமணத்திற்கு ராகுவே யாரும் கவனிக்குவதில்லை. குருபலன் வந்துருச்சா குருபலன் வந்துருச்சான்னு தான் பார்ப்போம். ஆனால் ராகுவும் திருமணத்தை செய்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான யோக நிலையில் உள்ளவர். அப்போ இந்த காலகட்டத்தில் ராகு தொடர்பு வரும் பொழுது அவருக்கு திருமணம் நடைபெறும். குருவோ அல்லது ராகுவோ அவர் ஏழாம் இடத்தையோ அல்லது அவர் ஏழாம் அதிபதி மேலேயோ அவருக்கு மனைவி என்று சொல்லக்கூடிய சுக்கிரனோ, அதே பெண்ணாக இருந்தால் கணவன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் மேலே போகும் காலத்திலேயோ திருமணம் அப்படிங்கிறது நடைபெறும். இது ரொம்ப ரொம்ப எளிமையாக ஒரு ஜாதகத்தில் பார்த்ததும் நாம் இவங்களுக்கு திருமணம் ஆயிருச்சா ஆகலையா அப்படிங்கிறது எளிமையாக கண்டுபிடிக்கக்கூடிய வகையில் இது அற்புதமாக இருக்கும். இது ஜோதிடர்களுக்கு மிக பொக்கிஷமான ஒரு வீடியோ தொகுப்பாக இருக்கும். இந்த தீப ஒளி திருநாளில் எல்லாத்துக்கும் தீப ஒளி திருநாள் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளத்துடன்.